não estou com மிகவும் தேவ பிள்ளைகளே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்து விட்டு போகிறோம் ஐயா இந்த அதிகாலை வேளையிலே பல்வேறு காரியங்களுக்காக நாம் ஆயத்தமாகிற்கும் வரப்போகிற நாட்களிலுமாக நடக்க வேண்டிய பல்வேறு காரியங்களுக்காக பல்வேறு திட்டங்களுக்காக பல்வேறு புறப்பாடு அவர்களுக்காக நாம் ஆயத்தமாக வேண்டிய காலை வேலை கர்த்தர் நம்மோடு இடைபட விரும்புகிறார் அருமையான தேவ பிள்ளைகளே ஒன்று பேதிரு ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனத்திலே கர்த்தர் அற்புதமான ஒரு காரியத்தை பரிசுத்த அப்போஸ்தரனாகி பேதுரு மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார்

வெளிப்படுத்துகிறார் பரிசுத்தாவியினாலே

தோல்விகள் அவமானங்கள் எத்தனைக்கு மத்தியிலும் ஆலையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கருத்திற்குள்ளே அடங்கியிருங்கள் நம்பர் ஒன்

கர்த்தர் உங்களை அன்பு சகோதர சகோதரிகளை நீங்கள் சுமந்து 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 சோர்ந்து போகாதிருங்கள் கெட்டு அழிந்து தோற்று தொலைந்து போகாதிருங்கள் நிச்சயமான காரியம் வருத்தப்பட்டு பாடம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இழைப்பாருதல் ஏன்னா முடியாத குடும்ப பிரச்சனைகள் தாங்க முடியாத வேதனைகள் தாங்க முடியாத சரீரத்திலே உபத்திரமங்கள் வேதனைகள் வியாதிகள் இன்னும் பைனான்ஸ்ல பல்வேறு பிரச்சனைகள் தொழிலிலே தோல்வி எங்கே தொட்டாலும் தோல்வியா கவலைப்படாதீர்கள் சர்வ வல்லமை உள்ள தேவன் ஒருவனையும் கைவிடாதவர் துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ என்று சொல்லுகிற அற்புதமான ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாரே அவரை அவரே உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்துவிடுங்கள் அவர் மீது வைத்துவிடுங்கள் வைத்துவிட்டு அவருடைய பலத்த கருத்திற்குள்ளே அடங்கியிருங்கள் எனக்கு ஏற்ற காலத்திலே எப்பொழுது உங்களை உயர்த்த வேண்டும் எப்பொழுது உங்கள் பிள்ளைகளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி பயன்படுத்த வேண்டும் எப்பொழுது உங்களை மேன்மைப்படுத்தி பகிமைப்படுத்த வேண்டும் எப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கிற எல்லா பிரச்சனை வார்த்தைகளையும் சிதறடிக்க வேண்டும் உங்களை நல்ல சாட்சியாக எடுத்து நிறுத்த வேண்டும் எல்லாவற்றையும் அறிந்த நண்புள்ளாண்டவர் உங்களை உயர்த்தும்படிக்கு உங்களை மேன்மைப்படுத்தும்படிக்கு நீங்கள் அங்கே இங்கே ஓடாமல் அவருடைய பலத்த கருத்துக்குள்ளே அடையிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது ஏன்னா நல்லா கவனிங்க ஏன்னா எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள் இந்த விஷயத்தில் இந்த காரியத்தில் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள் விழித்திருங்கள் விழித்திருங்கள் ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய ஆகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் யாவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள் பிரச்சனை வரும் எல்லாருக்கும் வருகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு வருகிறதில்லை ஐயா எல்லா பாடுகள் உபத்திரவங்கள் கஷ்டங்கள் எல்லா கண்டீரின் பாதைகளில் இருந்து உங்களை விடுவிப்பதற்காக அல்லவோ கர்த்த அழைக்கிறார் அறுத்தப்பட்டு பாரம் சுமிக்கிற என் அன்பு பிள்ளைகளே என் குமாரனே என் குமாரத்தியே என் ரூபவதியே எனக்கு பிரியமானவளே என்னிடத்தில் வா என் உங்களுக்கு இழைப்பாறுதல் விடுதலை சுகம் ஆரோக்கியம் மகிழ்ச்சி வெற்றி சமாதானத்தை தருவேன் என்று சொல்லுகிறவர் உங்களை அன்போடு அழைக்கிறாரே இந்த தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிராவிட்டால் ஐயா கவனமாயிராவிட்டால் இந்த பொல்லாத எதிராளியாக எப்சாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் உங்களை எங்கே விழுங்கலாம் எப்படி விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் எப்படி உங்களை அந்த பிரச்சனையில் அகப்படுத்தும்படியாய் பிரச்சனை விட்டு நீங்கள் வெளியே வந்து விடாதபடி நீங்களே சுமந்து சுமந்து சோர்ந்து போகும்படியாய் உங்களை பயமுறுத்தி உங்களுக்கு அவசுவாசங்களை கொடுத்து அவ என்ன செய்யறான் உங்களை பல்வேறு காரியங்களை குறித்து கவலைப்பட வைத்து என்ன செய்யறான் உங்களை துணைக்கும்படியாய் உங்களை அவனுடைய கண்ணியிலே அகப்படுத்த செய்கிறான் நாம நம்ப வேண்டியதெல்லாம் என் அன்பு சகோதரனை சகோதரியே அவர் எங்களை விசாரிக்கிறவர ஐயா என் பிள்ளைகளை என்னை என்னுடைய காரியங்களை என்னுடைய வழக்கை என்னுடைய கஷ்டத்தை என்னுடைய பண பிரச்சனைகளை கடனை ஆஹ் நான் தொற்று போய் அநியாயமாய் தொற்று போய் தொலைந்து போய் நஷ்டப்பட்டு கிடக்கிறேனே என்னை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார் அவர் என்னுடைய தகப்பன் தவறானை கூடாத காரியம் ஒன்றுமில்லை எல்லா இடங்களிலும் என்னை வெற்றி சிறக்க செய்கிறவர் அவர் என்னை மேன்மைப்படுத்துகிறவர் அவர் என்னை மகிமைப்படுத்துகிறவர் அவர் கிறிஸ்துவின் நிமித்தம் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் நான் ஜெயம் பெறுவேன் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லாமல் கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தால் இந்த பிசாசின் கண்ணியிலே நாம் அகப்பட்டுக் கொள்ளுகிறோம் ஆகியினால் ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் செய்வார் அவர் உடைவிப்பார் அவர் சுகம் தரும்

அந்த நல்ல பங்கை நீங்கள் விடாதபடி மரியாதை போன்று நல்ல பங்கை பெற்றுக் கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே எதற்கும் கவலைப்படாதிருங்கள் அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கருத்துடைய பிள்ளை நீதுபான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான் மறுபடியும் மறுபடியும் எழும்புவான் அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் எபேசியார் நாலு இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டபடி பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் ஐயா பிசாசுக்கு நாங்க எங்க சார் இடம் கொடுக்கிறோம் நாங்கெல்லாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறதே இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம் அன்பு சகோதர சகோதரிகளே கவலைப்பட்டு வீணாய் கவலைப்பட்டு ஐயா நீங்களே வீணாய் இந்த கவலைகளை சோர்வுகளை கஷ்டங்களை சுமந்து நெகட்டிவா ஐயோ எனக்கு யாரும் படவில்லை பாடம் அது யாருமே படவில்லை என்னுடைய கணவனால எனக்கு இத்தனை பாடுகள் என்னுடைய பிள்ளைகளால என்னுடைய இத்தனை பாடுகள் என் தகப்பனால தான் என்னுடைய எனக்கு இத்தனை பாடுகள் என் சகோதர சகோதரிகளால் தான் இத்தனை பாடுகள் என்று அடுத்தவர்களை குறை சொல்லி கொண்டு சாசுக்கு இடம் கொடாதிருங்கள் ஐயா இந்த பிரச்சனைகளை நான் சோர்ந்து போனேன் மறை போனால் நலமாயிருக்கும் அல்லது இது எப்படி நான் வாழ முடியும் என்று கேட்டு பிசாசுக்கு இந்த பொல்லாத சத்துருக்கு இடம் கொடுங்கள் வார்த்தையை பேசுங்கள் கொடுத்த நல்ல வாக்கு தத்தங்களை பேசுங்கள் கைவிட மாட்டார் என்று அதிகாலையிலே அறிக்கை பண்ணுங்கள் எங்க போனாலும் சரி உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் ஆயுதங்களை எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் போட்டியாக புறாமையாக எரிச்சலோடு கடந்து வந்தாலும் சரி எனக்கு விரோதமாய் செய்யப்படும்

நான் இருக்கிறார் எனக்கு நிரந்தரம் நான் ஜெயம் எடுப்பேன் என்று தைரியமாக நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் பாடுகள் துக்கங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்திய சமூகத்தில் வைக்கிறீர்கள் அவர் அவற்றை பார்த்து

உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன் மரண பரியந்தம் உங்களை நடத்துவார் கைவிடவே மாட்டார் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் மேன்மை அடைவீர்கள் இப்பொழுது நாம் ஜபிக்க போகிறோம் அருமையான பெரிய காரியங்களை செய்யும்படியாய் உங்களுக்காய் உங்கள் பிள்ளைகளுக்காய் உங்கள் குடும்பங்களுக்காய் ஐயா உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் சுமையாய் சுமந்து தவிக்கிற எல்லா பாடுகளையும் உபத்திரவங்களையும் உங்களை விட்டு நீக்கி போடும்படியாய் இந்த மகிமையான அதிகாலை சவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலே மாற்றமே இல்லை சந்தேகமே இல்லை இந்த பைல அனைவருக்கு அனுப்புவதற்கும் ஷேர் பண்ணுவதற்கும் மறந்து விடாதிருங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தேவைகளை கஷ்டங்களை எழுதுங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் நாம் செபிப்போம் அருமையான தேவ பிள்ளைகளே நான்கும் பரலோக பிதாவே உங்களை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி ஐயா அன்பின் ஆண்டவரம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக வருகிறோம் நல்ல நல்ல தெய்வமே கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் எத்தனையோ எத்தனையோ பாடுகளை துன்பங்கள் வேதனைகள் உபத்ரவங்களை சகித்து ஐயா பாடுகளோடும் துன்பங்களோடும் உபத்ரவங்களோடும் உம்முடைய சமூகத்தை கடந்து வந்திருக்கிற இந்த அதிகாலை வேலையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே அவருடைய பிள்ளைகளை அவருடைய குடும்பத்தை குடும்ப உறுப்பினர்களை கையின் பிரயாசங்களை என் தேவனாகி கர்த்தர் ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கும்படியாய் அதா மேன்மைப்படுத்தவே மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்தும்படியாய் உங்களுடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி என் தேவனாகி கர்த்தர் உங்களுடைய சத்தியத்தின்படி நடப்பதற்கு அயா உடைய திருவார்த்தைகளின்படியே இவர்கள் வாழ்வதற்கும் வாழ்ந்து வெற்றி சிறப்பதற்கும் ஏற்ற ஞானத்தை புத்தியை விசேஷமாய் பரிசு வரின் அனுகிரகத்தை அபிஷேகத்தை ரெண்டு சகோதர சகோதரிகள் மீதும் அவர்கள் பிள்ளைகள் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் ஒற்றுமடியாய் செபிக்கிறேன் சுவாமி நன்றி செலுத்து ராஜா நீர் எங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறபடியால்

அடங்கி இருக்கிறோம் சுவாமி எத்தனை பாடுகள் எத்தனை உபத்திரவங்கள் எத்தனை வேதனைகள் வந்தாலும் உம்முடைய சமூகத்திலே அடங்கி இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் கத்தருடைய அனுகிரகம் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா நன்றி செலுத்துகிறோம் பிள்ளைகளை குறித்து இனி கவலைப்பட மாட்டோம் ஜெபிப்போம் கவலைப்பட மாட்டோம் தைரியமாய் விசுவாசமாய் இருப்போம் கலங்கி கண்ணீர் விட்டு பயப்பட மாட்டோம் புயலின் மத்தியில் எங்கள் சமூகத்தில் நிற்பி அமையன் சத்துருக்கள் எங்களுக்கு உருதமாக வரும்போது இது எங்களுக்கு இது எங்களோடும் எங்கள் பிள்ளைகளோடும் நிற்பீர் என்று விசுவாசிக்கிறோம் வந்து கெட்டு போகாதபடி பாதுகாக்க என் தேவனாகிய கத்துருமக்கு ஐயா திறமை இருக்கிறது உம்மாலை கூடாத காரியம் இல்லை அது உனக்கு லேசான காரியம் என்று விசுவாசத்தோடு தைரியமாக இருக்கிறோம் என்று முதல் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளை கர்த்தர் எல்லா இக்கட்டுகள் கஷ்டங்கள் ஐயா எல்லா விதமான தோல்விகள் நஷ்டங்கள் பலவீனங்களில் இருந்து எல்லா டிப்ரெஷன் ஒருவேளை சிலர் அப்பா தவறான பழக்க வழக்கங்களில் அகப்பட்ட பிள்ளைகள் ஒருவேளை கேம்ஸ் மற்றும் ஆன்லைன் சூதாட்டங்கள் போன்ற பல்வேறு குளறுபடிகளிலே துன்பங்களிலே தவறான தொடர்புகளிலே அகப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் விடுவிக்கப்படும்படியாய் என் தேவனே சமூகத்திலே வருகிறோம் பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் கருத்த பெரிய காரியங்களை உங்க பலத்த கருத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறோம் இனி கவலைப்படுவதில்லை இனி கண்ணீர் விடுவதில்லை ஐயா இனி கலங்கி கண்ணீர் விட்டு பயந்து போவதில்லை ஐயா நீரே எங்களை விசாரிக்கிறவரானபடியினால் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் நீங்கள் எப்படி சுகமாய் இருக்கிறீர்களா என்று நீர் எங்களை அணுதினமும் அனுதினமும் காலை தோறும் கருவையோடு நீர் எங்களை சந்திக்கிற நீர் எங்களை விசாரிக்கிற நல்ல கருவைக்காக நன்றி செலுத்துகிறோம் இனி நாங்கள் பயப்படும் இயேசுவின் நாமத்தினாலே வெற்றியை சுகத்தை ஆசிர்வாதத்தை மேன்மையை சுதந்தரித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ஐயா எங்க பிள்ளைகள் மீது நீர் கண்ணோக்கமாய் அவர்களை விசாரிக்கிறீர் ஆமேன் அவர்களை ஏற்ற காலத்திலே உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையிலே தைரியமாயிருக்கிறோம் தைரியமாய் விசுவாசத்தோடு இருக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ஓ நீதி விசுவாசத்தினால் நீதிமான் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி அதா விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி பதறாதபடி பயப்படாதபடி விசுவாசத்திலே நம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம் இந்த சத்துருவை அதன் மூலமாக நாங்கள் அவருக்கு இடம் கொடுக்காதபடி எதிர்த்து நிற்கிறோம் பொல்லாத சத்துருவே என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது உனக்கு அதிகாரம் இல்லை நாம மாறிப்போ குடும்ப பிரச்சனைகளை தகராறுகளை நஷ்டங்களை கஷ்டங்களை சகோதர சகோதரிகள் மீது போடுகிற பொல்லாத சத்துருவே நீ யார் மூலமாக போட்டாலும் சரி எந்த வகையில் போட்டாலும் சரி நீ போனவன் நீ ஜெயம் கொள்ளப் போவதில்லை சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஏற்ற காலத்திலே அவர்கள் பிள்ளைகளோடு குடும்பமாய் கையும் பிரயாசங்களோடு உயர்த்துவார் என்ற நம்பிக்கையிலே அவருடைய உயர்ந்து மகிமைப்படுவார்கள் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார் மேன்மைப்படுத்துவார் ஓ கத்தாவே உடைய கரத்திலே அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி தடைகள் எல்லாம் மாறி போகட்டும் கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்தும்படி ஆய்

உங்களை கைவிடவே மாட்டார் எந்த பிரச்சனை எத்தனாயிரம் பிரச்சனைகள் எத்தனையோ துன்பங்கள் உங்களை சுட்டச்சூழ இருந்தாலும் சரி கர்த்தர் என்னை விசுவாசிக்கிறார் என்னை விசாரிக்கிறவர் கரத்திலே அடங்கி இருங்கள் ஏற்ற காலத்திலே உங்களை உங்கள் பிள்ளைகளை உங்கள் குடும்பத்தை உங்கள் கையின் பிரயாசங்களோடு நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார் மகிமைப்படுத்துவார் கைவிடவே மாட்டார் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்